Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி மதியானம் நம்ம வீட்டில் வந்து சமையல் வேலை நடந்துகிட்டு இருக்கு. காலையில் இன்றைக்கி சப்பாத்தியை சும்மா வதக்கி முட்டைலாம் போட்டு கிண்டி அப்படி கொடுத்து விட்டேன் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்கு எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு மதியானம் ஸ்கூல் விட்டுறாங்க. நான் இவ்வளோ நேரம் என்ன செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்து, அதனால் சமையலும் பண்ணலை. இப்போ தான் அடுப்பில் வந்து சாதத்துக்கு வச்சுருக்கேன். சாதம் வந்து எனக்கு கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். நம்ம ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் சாதத்துக்கு வச்சேன். சாதமும் வெந்துடுச்சு. எனக்கு கொஞ்சம் தான் இனிமேல் வடிக்க வேண்டியதான். அடுத்து அப்படியே நம்ம இந்த சைடில் பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நெத்தலி மீன் இருக்குது. மறுபடியும் இதில் வந்து கீரி மீன் சாலை இருக்குல்ல, அதுதான் வாங்கிட்டு வந்தோம். நெத்தலி 50 ரூபாய்க்கும் கீரி மீன் சாலை 50 ரூபாய்க்கும் வாங்கிட்டு வந்தோம். மீதி சாலை ஒரு 10 12 13 கான எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. நாளைக்கு வேணால் கறி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி இதை எடுத்து இதில் ஒரு 6 எண்ணெய் எடுத்திருக்கேன். இதை எடுத்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை பொரிச்சிடலாம். இது வந்து கூட்டு வைக்கிறதுக்காக முள்ளை எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா, முள்ளை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கூட்டுக்கு இந்த வெங்காயம் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கிறா, பெர்லின் தான் வதக்கிக்கிட்டு இருக்கிறா. அடுத்து இந்த சைடில் வந்து மீன் குழம்பு வந்து, அதாவது நெத்தலி மீன் குழம்பு தான். அதுவும் வந்து குழம்புக்குள்ளே மீனே இருந்தது மாதிரி இல்லை, இந்தா இருக்குது. இது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மீன் கொஞ்சம் கறி காணோன்னா பசங்களுக்கு வயிறு பசியும் கொடுத்துருச்சு. இனிமேல் படபடன்னு நம்ம வந்து சமையல் வேலையை செய்ய வேண்டியதுதான். கருவேப்பிலை எங்கள் மரத்தில் இருந்து தான் பறித்தேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கருவேப்பிலை வந்து தழுத்து வந்திருக்கு, அதனால அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. சரி, அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் பாத்திரங்கள் இருக்குது. பாத்திரம் வந்து கொஞ்சம் பூசினேன், நிறைய பாத்திரம் கிடந்து. பின்ன நேற்று அவங்களுக்கு பரீட்சை நடக்கா, அதனால பார்த்தேன் சரி அப்போ அது அவங்களுக்கு நடக்கட்டும் அதை சொல்லிக் கொடுப்போன்னு பாத்திரத்தை போட்டிருந்தேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பூசி வச்சது. இது இவ்வளோ பூசாமல் இருக்குது. அதான் என்ன சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரம்லாம் பூசணும் அப்படின்னு வச்சுருக்கேன். மறுபடியும் துணி வந்து துவைக்கவே இல்லை. அந்த இருக்குது பார்த்தீங்களா, கொடி எந்த சும்மா இருக்குது. என்ன துணி துவைக்கணும். இந்த யூனிஃபார்ம்லாம் இருக்குது, எல்லாமே துவைச்சி எடுத்து போடணும். நேற்று வேறு சண்டேயா ஒரு வேலையுமே செய்யலை. இன்றைக்கி தான் இந்த சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு. அங்கே பெர்சி வேலை செஞ்சிட்ருக்கா. அந்த பக்கம் பெர்சி செய்கிறா, இந்த பக்கம் வந்து பெர்லின் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அடுத்து வந்து அங்கே சாதம் வந்து வந்துடுச்சு. நான் வதக்கிட்டேன் அப்படின்னா அந்த வேலையும் முடியும். கொஞ்சம் ரசமும் இருக்குது, நேற்று வச்ச ரசம் இருக்குது, அதனால் பார்க்கலாம். மதியானம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் என்ன செஞ்சேன் அப்படின்னா அந்த பாத்திரங்கள்லாம் நிறைய கிடந்துல அதெல்லாம் பூசி எடுத்து இந்த வச்சுட்டேன். மறுபடியும் இப்போ அதில் காஃபி குடித்த அந்த பாத்திரங்கள் எல்லாமே அதில் இருக்குது. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஆப்பத்துக்கு மாவு வந்து அரிசி வந்து நனைய வச்சிருந்தேன். அதனால சரி அந்த மாவை ஆட்டிடுவோன்னு சொல்லி கிரைண்டரில் அதையும் போட்டாச்சு. அது வந்து நல்லா ஆட்டுப்பட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து நம்ம அடுப்பு எல்லாமே அப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து கவுண்டர் டாப்பில் வந்து கொஞ்சம் எறும்பாக இருந்தது கவுண்டர் டாப்லனா மேலோடி வந்து அப்படியே கீழோடி வந்துட்டு அந்தால பார்த்தேன். அவ்வளோத்தையும் கொஞ்சம் எறும்பு பொடி போட்டு விட்டுருந்தேன். அதுக்கு பிறகு அதை கழுவிக்கிட்டு இருந்தேன்னா அந்த நேரம் தான் பார்த்தேன். சரி என்ன முதல்ல மாவு ஆட்டிடலாம் அப்படின்ட்டு மாவை இது பண்ணிகிட்டு இருக்கேன். இனிமேல் தான் இதை கழுவி எடுக்கணும். அடுத்து வந்து கவுண்டர் டாப்பில் இருந்த எறும்பு எல்லாமே செத்துடுச்சு. ஏன்னா அது சித்தெரும்பா நிறைய இருந்து அந்த தண்ணி எண்ணெய் பாட்டிலுக்கிட்ட இருந்தே அப்படியே வந்துட்டு எண்ணெய்லாம் என்ன ஊற்றி வைக்கல, எண்ணெய் தான் எண்ணெய்லாம் ஊற்றி எடுத்து ஃபில் பண்ணி வைக்கணும். அடுத்து இந்த பார்த்தீங்களா இப்படி இருக்குது. என்ன இதெல்லாம் கழுவி எடுத்து விடணும். அடுப்பு எல்லாத்தையுமே தூக்கி அந்தெல்லாம் கவுண்டர் டாப்பில் அந்த டைனிங் டேபிள் மேலேயே வச்சுட்டு இந்தா இருக்குது. என்ன இதெல்லாம் தொடச்சி எடுத்து வைக்கணும். இன்னைக்கு போய் ரேஷன் வந்து வாங்கிட்டு வந்திருந்து இதில் எண்ணெயும் இருக்குது, இதில் பருப்பு இருக்குது. மறுபடியும் சீனி வந்து உள்ளே தட்டி வச்சு வச்சுட்டேன். இது என்ன தட்டி வச்சுட்டேன். என்ன வந்து கொஞ்சம் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் வச்சு வைப்பேன். இது ஒயாமல் நம்ம தூக்க முடியாது, அதனால இதை மேலே தூக்கி வச்சு வச்சுட்டோன்னா நல்லா அது அப்படி இருக்கும். மறுபடியும் சாதம் இருக்குது. குழம்பு வந்து இதில் ஊற்றி வச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் தான் இருந்துச்சு. நான் வந்து நாளைக்கு வேறு குழம்பு வைக்கணும் அப்படின்னு கீரை மீன் சொல்ல போட்டு அதனால் குழம்பு மதியானம் வந்தோடனே பசங்க சாப்பிட்டாங்க. அப்புறம் இப்போவும் அவங்க சாப்பிட்டுட்டாங்க. அதனால அது போக மீதி குழம்பு அதில் இருக்குது. காஃபி போட்டிருந்தேன், அந்த காஃபியில் இது சீனி போட்டது, அதனால் அதுவும் மீதி அவ்வளோ அதில் இருக்குது. மறுபடியும் இது கழுவிட்டு இருந்தேன்ல, அதனால் அது அப்படியே இருக்குது. ஏன்னா மிஷினில் வந்து துணி போடலை, இனிமே தான் துணி போடணும். இந்த பார்த்தீங்களா துணி போடல. அதில் ஒரு டாப்பு மட்டும்தான் கிடக்குது. டாப்பு அதில் ஒரு பேண்ட்டும் கிடக்குது. அது வந்து லைட்டாக கரையாக இருந்தப்போ கையில் வச்சு கசக்கி போட்டிருந்தேன். ஏதோ இரும்பு கரைப்பட்டிருந்த மாதிரி இருக்குது, போக மாட்டேங்குது. அதனால சரி இருக்கட்டும்னு அந்தால விட்டாச்சு. அந்த டாப்பும் அதில் ஒரு பேண்ட்டும் தான் இருக்குது. இப்படி தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம பின்னாடி இருந்ததில் அவ்வளோத்தையும் நல்லா தூத்து எடுத்து அள்ளி இருந்து நல்லா க்ளீனாக இருக்குது. டெய்லி நம்ம தூத்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்மளால் டெய்லிலாம் தூக்க டைமே இருக்காது. தூக்கலாம் கொஞ்ச நேரம், அதுக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கி தூக்கணும். நம்ம பார்க்குற வேலைக்கு நம்ம அதெல்லாம் டெய்லி தூத்துட்டு கிடக்க மாட்டோம். காஃபி குடித்த பாத்திரங்கள் அந்த 2-3 இது அதில் இருக்குது. அதையும் நம்ம கழுவி எடுத்து வைக்கணும். கிரைண்டரில் வந்து மாவாட்டிகிட்டு இருக்கு, அது நல்லா சவுண்டாக இருக்கும், அதனால் அது அப்படி இருக்குது. பசங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அரிசி வந்து சூப்பர் அரிசி, ஒரு 10 கிலோ பச்சரிசியும் 10 கிலோ போல் புழுங்கரிசி வாங்கியிருந்து. புழுங்கரிசி சூப்பராக இருந்தது. இட்லி தோசைக்கெல்லாம் போடுறதுக்காகவும் நல்லா அப்படியே இருக்குது. நான் என்னோடய வேலை வந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. என்ன வந்து மிஷினில் துணியை போடணும், பசங்களுக்கு எக்ஸாம் நடக்கு, அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். சரி இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நான் எல்லாத்தையும் இந்த டைனிங் டேபிளையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் இருந்தது எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம மாவையும் ஆட்டி கலக்கி வச்சிடலாம். மிஷினில் துணியும் போடுறேன். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். வந்து கிச்சன் கவுண்டர் டாப் இருக்குது பார்த்தீங்களா? கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டேன். அடுப்பையும் நல்லா தொடச்சி அதையும் நல்லா அதாவது நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதெல்லாம் ஒரு மாதிரி தான் இருந்தது. அப்புறம் இதில் வந்து காஃபி மட்டும்தான் இருக்குது. பிறகு சூடாக்கி நம்ம குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இருக்குது. நான் மறுபடியும் அந்த இதை அவ்வளோத்தையும் நல்லா கழுவி விட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். அப்புறம் வந்து சிங்கெல்லாம் கழுவியாச்சு. ஏன்னா எண்ணெய் மட்டும்தான் ஊற்றி வைக்கலை. எண்ணெய் வந்து இருக்குது, நான் ரேஷன்லாம் என்கிட்ட வந்து எண்ணெயும் இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் இருக்குது, அதையும் ஊற்றி வச்சு வைக்கணும்.
அடுத்து வந்து இந்த சைடில் வந்து மாவு ஆட்டிக்கிட்டு இருந்தேன்னா அதையும் எடுத்து வச்சுட்டேன். மாவு எடுத்து மாவை கலக்கி வச்சு இந்த வச்சாச்சு. வச்சாச்சா, அது இருக்குது. டைனிங் டேபிள் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். இதில் வேறு ஒன்றுமே இல்லை, அப்படி தான் இருக்குது. இந்த தெரியுது பார்த்தீங்களா? அதில் அந்த உருளி மட்டும்தான் இருக்குது. மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். நம்ம கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. வெளியில் வந்து அந்த சாதம் இருந்த பானை, மறுபடி கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் இருந்ததில்ல, எல்லாம் எடுத்து கொண்டு போட்டாச்சு. மாதிரி மாவு ஆட்டின பாத்திரம், இந்த சாரி அரிசி நனைய வச்சது, அது இதுன்னு இருந்ததா எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. மறுபடியும் கொஞ்சம் கஞ்சி வச்சுருந்தேன் பழைய சாதம் அதுக்கு போடுறதுக்கு அந்த பாத்திரம், மாதிரி ஏற்கனவே பால் பாத்திரம் கிடந்தது, அது எல்லாமே அதில் கிடக்கு. மறுபடியும் வந்து இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து பானையை பூசி எடுக்கணும். இதெல்லாம் பூசி எடுத்த பிறகு பானை என்ன செய்யணும்னா அதையும் புளி வச்சு பூசி அதுக்கு பிறகு தண்ணி பிடிச்சி வைக்கணும். உள்ளே வந்து தண்ணி இல்லை. இது வந்து ஒரு 2-3 நாள் நல்லாயிருக்கும் பானை. அது பிறகு எப்படியுமே கருத்துரும். ஆனால் டெய்லியுமே நம்ம பூசி வச்சா நல்லாயிருக்கும். இங்கே வந்து தண்ணி இல்லை பார்த்தீங்களா? என்ன இதை கழுவி அதையும் வைக்கணும். மறுபடி வந்து அடுப்பு வந்து தூசியாக இருக்குது. இங்கே நல்லா காற்றடிக்கா அவ்வளோ தூசியாகவே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு தூசி இருக்கிறது? இது என்னைக்கு அன்னைக்கு அப்படியே கழுவி போட்டது அப்படியே இருக்குது. இந்த அடுப்பை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அடுப்பு நல்லா இருக்குது அப்படி இப்படின்ட்டு. நான் ஒரு கிச்சன் டூர் வீடியோ போட்டிருந்தேன்னா அதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நல்லா அடுப்பு நல்லா இருக்குன்னு. மறுபடியும் நான் அடுப்பு கெட்டச்சுலையும் நிறைய பேர் இது நல்லா இருக்குது இந்த அடுப்பு எங்கே வாங்குனீங்க அப்படிலாம் கேட்டாங்க. இது வாங்கினதில்லை, இது வந்து நம்ம நான் சொன்னேன்ல, நம்ம வந்து செஞ்சது தான் அந்த அடுப்பு அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். மறுபடி நான் வெளியில் வச்சு சமையல் பண்ணலையா, அதனால அது அப்படி இருக்குது. இப்போ ஒரே காற்றடிக்குமா, அது மாதிரி காலையிலே சமையல். இப்போ வந்து பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். காலையில் டிஃபன் மட்டும் வச்சிடுறது, மதியானம் தான் சாப்பாடு வைப்பேன். வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். ஏன்னா 12:30க்கு அவங்கள மறுபடியும் கூட போகணும், அதனால் வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். அப்படியே இருக்குது. மறுபடியும் கிரைண்டர் கல்லாம் நம்ம கழுவி எடுத்து அதையும் வச்சுட்டேன். சும்மா நார்மலாக கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா இல்லைன்னா கழுவி அங்கே கமத்துவேன். இப்போ சும்மா கழுவி தான் வச்சுருக்கேன். இந்த இடம் வந்து ரொம்ப இதாக இருந்தது. இதில் இருந்தது அவ்வளோத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. மறுபடியும் மிஷினில் வந்து துணி போட்டிருக்கேன். மேலே இருக்கிறது வந்து எறும்பு பொடி. இன்றைக்கி ஒரே எறும்பாக இருந்தால் அவங்க எறும்பு பொடி வாங்கிட்டு வந்தாங்க. அதான் தலை தட்டி போட்டேன். மிஷினில் துணி கிடக்குது. என்ன துணி வந்து இது ஓடிக்கிட்டு இருக்குது. பசங்க யூனிஃபார்ம் எல்லாமே போடணுன்னெல்லாம் அதையும் போட்டாச்சு. மறுபடியும் வந்து பின்னாடி இந்த இடத்தெல்லாம் தூத்து கொஞ்சம் எடுத்ததுனால ரொம்ப கொஞ்சம் நீட்டாக இருக்குது. பகல்லனா நல்லா தெரியும். இப்போ நைட் ஆகிடுச்சா கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. இவ்வளோ தான் வெளிச்சம். ஏன்னா அதுக்கு அங்கே லைட்லாம் கிடையாது. பின்ன இந்த வெளிச்சம் அங்கே வர காணும். நம்ம நைட்டில் ரொம்ப அந்த பக்கம் போக மாட்டோமா, அதனால தான்.
மறுபடியும் கோழிலாம் அடையுமா, நல்லா அப்படியே இருக்குது. இப்படி இருக்கா. மறுபடி இதில் நம்ம வண்டி நிற்கி, வண்டி எல்லாமே இப்படியே வரிசையாக வந்து நிற்கும். அவ்வளோதான். இந்த பக்கமாக இப்படி விட்டுட்டோம். இந்த விட்ருக்கோம்ல, இதே சைஸில் இந்த அச்சம் வர வந்து நிற்கும். அந்த சீட்டு போட்டிருக்கோம்ல, இந்த சைடு வரைக்கும் வந்துடும். அவ்வளோதான். இன்றைக்கி vlog வந்து இவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒன்றும் பெருசாக அப்படி இல்லை அப்படின்னாலும் நான் இன்றைக்கி செஞ்ச வேலைகள் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த vlog தான். இன்றைக்கி இந்த vlog-ஐ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.